விசுவாசித்தேன் ஆகையினாலே பேசுகிறேன். எனக்கும் உனக்கும் ஒரு உயர்வு வருகிறது. தொண்ணூத்தி ஒன்பது வயசு கிழவனை பார்த்து சொன்னார், நான் உன்னை பெருக பண்ணுவேன். அவன் சொன்னான், நான் கிழவனாயிருக்கிறேன், உங்களை மாதிரி என்ன மாதிரி வேற ஆளை பாருங்கன்றான். எனக்கு அப்படிதான் அடிக்கடி சாத்தான் சொல்றான், உன்னை கொண்டு எழுப்புதல் வராது, உனக்கு ஒரு பத்தாயிரம் பேர் கிடைக்க மாட்டாங்க, உன் நிலைமைய பாரு, இன்னைக்கு செத்த நாளைக்கு பால்ன்ற மாதிரி இருக்கிற, பால் வாங்க கூட தடுமாறுற, என்னடா இப்படி இருக்கிற, நீ எப்படி நம்புற? நான் சொன்னேன், என்னை விட கேவலமா குப்பையில இருந்தவனையும் சிறையில் இருந்தவனையும் ஆண்டவர் உயர்த்தி வச்சிருக்கிறார் ஐயா. சிறையிலிருந்து புறப்பட்டு தேசத்தை ஆள வைக்க அவரால் முடியும் ஐயா. செஞ்ச தேவன் உண்மை உள்ளவர் மாத்திரமல்ல, உயிரோடு இருக்கிறவரும் வாக்குத்தத்தம் செய்தவர் நம்மோடு இருக்கிறார். மனுஷன் நமக்கு என்ன செய்வான்? பலிக்கும் வரை விசுவாசத்தில் உறுதியா நிக்கணும், சோர்ந்து போகாம உறுதியா நிக்கணும்.